மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. So evening 5 மணி ஆயாச்சு. டீ, காஃபி, ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு ரிலாக்ஸிங்காக இருக்க இந்த டைமில் யூஸ்ஃபுல்லாக என்டர்டெய்னிங்காக ஒரு ஷோ இருந்தால் நல்லா இருக்கும்ல. ஸோ அப்படிப்பட்ட ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை. இன்னைக்கு நம்மளோட ஷோவில் இந்த 4 செக்மெண்ட்ஸில் என்னென்ன புது புது விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். ஆளும் வேலும் பல்லு குருதி, யோகா செஞ்சா உயிர் குருதி அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட யோகாசனத்தை இந்த செக்மெண்ட்ல எவ்வளவு ஈஸியா சொல்லி தராங்க, அதோட பெனிஃபிட்ஸ் என்னெல்லாம் சொல்றாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஒரு சின்ன சீக்வன்ஸ் மாதிரி அப்படி பண்ண போகிறோம். அதாவது ஒரு தளர்வு பயிற்சி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். மற்ற ஒவ்வொரு ஆசனம் தனித்தனியாக சேர்த்துக்கு பதில் ஒரு 2-3 ஆசனாஸ் வந்து சேர்ந்து வச்சுட்டு அப்படியே தொடர்ந்து அப்படியே செஞ்சுட்டே இருப்போம். ஒரு செயின் மாதிரி அப்படியே செய்ய போகிறோம். அதுதான் அந்த சீக்வன்ஸ் வந்து சொல்ல போகிறோம். இது வந்து எப்படி பண்ணுறதுன்னு இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். ஒரு சில ஸ்டெப்ஸ் இருக்கும். வலது பக்கமும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து நம்ம இடது பக்கமும் வந்து பண்ணுவோம். அப்படியே வந்து பார்க்கலாம். இப்போது கால்களை நீட்டி முதல்ல தண்டாசனால உட்காந்துக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ ஒரு கால் மட்டும் நம்ம வஜ்ராசனா வந்து போட போகிறோம். வஜ்ராசனா போட்டுட்டு அது மேலே வந்து நீங்கள் ஏறி உட்காரக்கூடாது. ஏன்னா நம்ம ஒரு கால் தான் வந்து நம்ம போட போகிறோம். வஜ்ராசனா ரெண்டு கால் போட்டால் தான் அது ஈக்குவலாக பேலன்சிங்காக வந்து இருக்கும். இப்போ நம்ம ஒரு கால் தான் போடுறதுங்கிறதுனால அந்த காலை வந்து நம்ம இப்படி வெளியில் வச்சிடறோம். இந்த கால் வந்து இப்போ வந்து நம்ம இடது காலை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இப்படி சைடில் வந்து இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம். உங்களால் எந்த அளவுக்கு நீங்கள் இப்படி சைடில் கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு போங்க. இப்போ இந்த வரைக்கும் வரலை அப்படிங்கிற மாதிரி இவ்வளோ தான் வருதுங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மாதிரியே நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து இந்த அளவுக்கு வைக்கிறேன். இந்த கால் வந்து இப்படியே வந்து இருக்கட்டும். ஒரு சில சீக்வன்ஸ் வந்து அப்படியே போகலாம். உங்களுக்கு கால் வலிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன டவலை மடிச்சுட்டு கூட நீங்கள் அந்த மாதிரி வைக்கலாம். இப்போ அப்படியே போகலாம். கைகளை வந்து மேல் நோக்கி வந்து நம்ம தூக்க போகிறோம். முதுகு தண்டை வந்து நல்லா நேராக வச்சுக்கோங்க. ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து கீழே வரும்போது மூச்சை விட்டுருங்க. உங்களால் எந்த அளவுக்கு முன்னாடி குனிய முடியுமோ அந்த அளவுக்கு குனிஞ்சுக்கோங்க. நம்ம நடுவில் வந்து பண்ண போகிறோம். இப்போ வந்து முன்னோக்கி குனிஞ்சிட்டோம். இப்போ வந்து நடுவில் வந்து பண்ண போகிறோம். கைகள் மேலே தூக்கிட்டு மறுபடியும் மூச்சை உள்ளே இழுத்துட்டு கீழே வரும்போது மூச்சை விட்டுருங்க. இப்போது இந்த கால் இப்படி வச்சுருக்கோம். இடது கால் வந்து நம்ம இந்த அளவுக்கு வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு வந்து முன்னோக்கி குனிய போகிறோம். அதுக்கப்புறமேட்டு ஸ்டெப்ஸ் மட்டும் அப்படியே சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு முன்னோக்கி வந்து குனியணும், அதுக்கப்புறம் நடுவில் குனிய போகிறோம், அதுக்கப்புறமேட்டு வலது பக்கம் வந்து குனிய போகிறோம், அதுக்கப்புறம் இடது பக்கத்தில் வந்து இப்படி திரும்பிட்டு அப்படியே முன்னோக்கி குனிய போகிறோம். ஒரு சின்ன ட்விஸ்ட் ஒன்று பண்ண போகிறோம்.
அதுக்கப்புறம் மாற்றிட்டு காலை மாற்றிட்டு நம்ம நேராக வந்து ஜானுசிரசாசனா எப்படி செய்வோமோ அதை மாதிரி இந்த கால் இப்படி சைடாக இருக்குல்ல, அதை வந்து நம்ம நேராக வச்சுட்டு அப்படியே வந்து முன்னோக்கி குனிய போகிறோம். அதுக்கப்புறமேட்டு ஒரு காலை பிடிச்சிட்டு மேல் நோக்கி வந்து நம்ம தூக்குவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பரத்வாஜ ஆசனா செய்வோம். அதுக்கப்புறம் கோமுகாசனா பண்ணுவோம். இதுதான் வந்து அப்படியே லைனாக வந்து வரும். உங்களுக்கு நம்ம பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த பரத்வாஜ ஆசனாவும் சரி, இந்த கோமுக ஆசனாவும் சரி, நம்ம தனித்தனியாக பகுதியில் போட்டிருப்போம். அது வந்து நீங்கள் எடுத்து நீங்கள் ஃபஸ்ட்டு பழகிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த சீக்வன்ஸ்க்கு வரலாம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் முன்னோக்கி குனியும் போது ஃபஸ்ட்டு வந்து மூச்சு நல்லா இழுத்துக்கோங்க. கீழே குனியும் போது மூச்சை விட்டுருங்க. மூச்செல்லாம் வந்து அடக்கக்கூடாது. இப்போ போயிடலாம். இப்போ காலை நேராக கொண்டு வந்துட்டு காலை இப்போ இப்படி அடுத்த பத்மாசனா மாதிரி கொண்டு வர போகிறோம். பரத்வாஜ ஆசனா. எந்த கால் மேலே இருக்கோ அந்த கை சுற்றி வந்து அதோட பெருவிரலை பிடிக்கணும். பிடிச்சிட்டு இப்படி வச்சு இந்த பக்கம் வச்சுட்டு நல்லா வந்து உடலை முறுக்கிட்டு அதுக்கப்புறம் பின்னோக்கி பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் இது மேலே அப்படியே வந்து இப்படி உட்காந்து இதுதான் வந்து அடுத்த அடுத்த ஸ்டெப்பு. இப்போ இதோட வந்து முடிஞ்சிடுச்சு. இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் வந்து நம்ம பண்ண போகிறோம். இப்போ எப்படி வந்து வலது காலை மடக்கிட்டு இடது காலை வந்து நம்ம வந்து நீட்டணும், அதை மாதிரி இப்போது வைஸ் வர்ஸா மாற்றி வந்து பண்ண போகிறோம். இதே ஸ்டெப்ஸோட இடது காலை மடக்கி வச்சுட்டேன், வலது காலை வந்து இப்படி சைடில் வந்து இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டோம். இப்போ அதே மாதிரி ஸ்டெப்ஸ் வந்து செஞ்சிடலாம்.
இப்போ காலை நேராக வச்சுட்டு இப்போ வலது கால் மேலே இருக்கிறதுனால வலது கை சுற்றி வந்து அதோட பெருவிரலை பிடிக்கணும். இது பரத்வாஜாசனா. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது வந்து ஒரு சுழற்று. அது மாதிரி வந்து நீங்கள் நிறைய டைம் செய்யும் போது பார்த்தீங்கன்னா உங்கள் உடல் ஃபுல்லாக வந்து நல்லாவே வந்து தளர்வு பயிற்சி வந்து தளர்வு ஆகிடும். அதுக்கப்புறம் ஆசனாஸ்லாம் பண்ணதுக்கு நல்லாவே வந்து ஈஸியாகும். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா பெனிஃபிட்ஸ் இருக்குது. முன்னோக்கி நம்ம வந்து குனிகிறோம், மூச்சு பயிற்சியோடு சேர்த்து பண்ணுறதுனால வந்து நிறைய பலன்கள் வந்து இருக்குது. இதை இந்த ஸ்டெப்ஸோடு சேர்த்து இந்த சீக்வன்ஸை வந்து முடிஞ்சு செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் பேசுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு வந்து நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க. பட் பை ரெகுலர் ப்ராக்டிசிங் இது வந்து ரொம்பவே ஈஸியான விஷயம் அப்படிங்கறத இந்த செக்மெண்ட் மூலமா உங்களுக்கு புரியும். வாங்க பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா எதை பத்தி பார்க்க போறோம் அண்ட் ஆல்ரெடி எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம் ஒரு சின்ன ரீகாலோட கிக் ஸ்டார்ட் பண்ணிடலாம் இன்னைக்கான கிளாஸஸை. ஸோ நம்ம எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? டென்சஸ் இல்லையா, காலங்கள் அப்படிங்கிற விஷயத்த பார்க்குறோம். இந்த காலங்கள் அப்படிங்கும் போது நம்ம கிட்ட எவ்வளவு வித்தியாசமான காலங்கள் இருக்கு. அதாவது நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம், இந்த மாதிரியான காலங்கள் நம்ம கிட்ட இருக்கு இல்லையா. ஸோ இதை வச்சுட்டு நம்ம என்ன பண்றோம், இந்த மூன்று காலங்களை மட்டுமே வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்றோம், ரெஸ்ட் ஆஃப் ஒரு 9 டென்சஸ்மே நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ மொத்தமா 12 கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸை கொண்டு வந்துட்டு தான் இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது அதுல எக்ஸ்க்ளூசிவா எதை பத்தி பார்க்குறோம், ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். அதாவது ஃபியூச்சர்ல வரக்கூடிய டென்ஸை வந்து எப்படி பர்ஃபெக்ஷனலா பேசலாம் அப்படிங்கிறது தான் ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் இல்லையா. ஸோ நீங்க என்ன சென்டென்ஸ் என்ன டென்சஸை மேக் பண்ணாலுமே வேர்ப் ஃபார்ம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த வேர்ப் ஃபார்ம் ஆக்ஷன் அதுதான் நமக்கு செயலை கொடுக்குது. ஒருத்தரை நீங்க இண்டிகேட் பண்றீங்க, ஒரு சப்ஜெக்டை இண்டிகேட் பண்றீங்க, இல்ல ஒரு பர்சனை இண்டிகேட் பண்றீங்கன்னா அவங்க யாரை குறிக்கணும், அதாவது என்ன செயலை குறிக்கணுங்கிறது இருக்கு இல்லையா. ஸோ அப்ப என்ன பண்ண போறோம், நம்ம ஒரு வேர்ப் ஃபார்ம் எடுத்து அந்த செயல் இதுதான் அந்த செயல்ன்றது நம்ம குறிக்கிறத சொல்றோம் இல்லையா.
அந்த வேர்ப் ஃபார்மே இந்த டென்ஸுக்கு இந்த வேர்ப் ஃபார்ம் தான் அப்படின்னு, அதாவது இந்த டென்ஸ்க்கு V1 தான், இந்த டென்ஸ்க்கு V2 தான், இந்த டென்ஸ்க்கு V3 தான் அப்படிங்கிறத வந்து நம்ம என்ன பண்ணணும், ஸ்பெசிஃபை பண்ற மாதிரி தெரிஞ்சுக்கணும். ஸோ அது ஒரு முக்கியமான ரோல் பாயிண்டா இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணலாம்னா உங்களோட சப்ஜெக்ட் பாயிண்ட்டை நீங்க எடுத்துக்கலாம், யாரை வந்து அதை இண்டிகேட் பண்ணுதுன்னு. தென் இந்த சப்ஜெக்ட் பாயிண்ட்டை இண்டிகேட் பண்ணக்கூடிய செயல் ஆக்ஷன், அந்த ஆக்ஷன் என்ன பெர்ஃபார்ம் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி கூட நீங்க சொல்லலாம். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி நீங்க அமைச்சிக்கலாம். அந்த சென்டென்சஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு பெர்ஃபெக்ஷனலா ஒரு வாக்கியம் வந்து கரெக்டா அமையும் இல்லையா? அப்போ ஒரு சென்டென்ஸை மேக் பண்ண யார் குறிப்பா வேணும், ஆக்ஷன் கில்லர், ஆக்ஷன் வேர்புங்கிறது நமக்கு வேணும். ஸோ அதை நம்ம எடுத்து வச்சாச்சு. தென் சப்ஜெக்ட் எடுத்தாச்சு. தென் நம்மளுடைய ரூல் வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் இல்லையா? ஸோ இன்னைக்கான ரூல் என்ன, இன்னைக்கான ப்ராக்டிஸ் வேர்டு என்ன அப்படிங்கறத சொல்லிடுறேன். ஸோ இந்த க்ளூ வந்து நான் சொல்றதுலேயே உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் என்னங்கிறது பார்ப்போம் வாங்க. ஸோ பார்த்துட்டு இருக்கிறது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ அதில் எக்ஸ்க்ளூசிவாக பார்க்கறது வந்து பாசிட்டிவ் இல்லையா? ஸோ அப்போ V1, V2, V3, அதாவது present, past, past participle. So மூணு விஷயங்கள் இருக்கு. இப்போ இதுல வரும்போது நான் என்ன வேர்ப் ஃபார்ம் எடுக்கிறேன்னா ப்ராக்டிஸ் அப்படிங்கிறத எடுக்கிறேன். ஸோ ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது என்னது, பயிற்சி இல்லையா? ஸோ இதுவே V2 and V3 வரும்போது ப்ராக்டிஸ்டு. இப்போ ப்ராக்டிஸ்டு வரும்போது என்னது, பயிற்சி செய்தார். செய்தார் அப்படிங்கறத எங்க சொல்லலாம்னா நம்ம V2ல சொல்லலாம். இதுவே இதே பிராக்டிஸ்டு தான் V3க்குமே, அதுக்கு பயிற்சி செய்யப்பட்டது. இது எங்க சொல்லலாம் அப்படின்னா V3ல சொல்லலாம். ஓகேவா? ஸோ அப்ப V1 வரும்போது ப்ராக்டிஸ்ங்கிறதுக்கு வந்து பயிற்சி. ஓகேயா? ஸோ ப்ராக்டிஸ் அப்படிங்கும்போது பயிற்சி, ப்ராக்டிஸ்டுன்னு பயிற்சி செய்தார், பயிற்சி செய்யப்பட்டது. அப்போ மூணுத்துக்கும் ஒவ்வொரு வித்தியாசமான மீனிங்ஸ் வந்து நமக்கு இருக்கு. ஸோ அதை நம்ம இண்டிகேட் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ண போறோம், சப்ஜெக்ட் குள்ள வர போறோம். ஸோ சப்ஜெக்ட் அன்னும் போது எந்த பர்சனை குறிக்குது அப்படிங்கிறதான் இல்லையா? So I, we, you, he, she, they, it, இவங்க எல்லாருமே எங்க குறிக்கிறாங்க, சப்ஜெக்ட் ரோல்ல குறிக்கிறாங்க. அப்போ ஆக்ஷன் வேர்ப் ரெடி. இப்போ ஃபியூச்சருக்கு யார் வேணும், ரூல் வேணும் இல்லையா? நம்ம எடுத்த டென்ஸுக்கு வந்து ரூல். ஸோ அப்போ என்ன, will have So will have கூட V1 V2 V3 அப்படிங்கிறது வேணும். ஸோ அப்போ V3 அப்படிங்கிறது இல்லையா? ஸோ V3ங்கிறது which is indicate past participle. அப்போ நமக்கு வந்து ரூல் வந்து ரெடி. ஸோ ரூல் ரெடியானது என்ன பண்ண போறோம்? சென்டென்ஸ் எழுத போறோம். ஸோ சென்டென்ஸ் என்ன எழுத போறோம்? So they will have. So ஒரு சப்ஜெக்ட் வந்து தே எடுத்துட்டேன், will have எடுத்துட்டேன். V3 என்னது? ப்ராக்டிஸ்டு இல்லையா? They will have practised எழுதியாச்சு. Will have practised. அதுக்கப்புறம் நீங்க என்ன பெர்ஃபார்ம், அந்த ப்ராக்டிஸ்டுனா எதை ப்ராக்டிஸ் பண்றாங்கன்றத சொல்லணும் அப்படின்னா ப்ராக்டிஸ்டு the trick, ஏதோ something trick or practice the maths or practice the dance something. நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்களோ அதை நீங்க சொல்லிக்கலாம். They will have practice the trick இல்லையா? ஸோ அப்ப தேங்கிறது நிறைய பேரை குறிக்கிறது. ஸோ அப்ப அவர்கள் எதை ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க? த ட்ரிக், இதுதான் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. அப்ப இவங்க தான் செகண்ட், தேங்கிறவங்க ஃபர்ஸ்ட். அப்போ ட்ரிக். ஸோ அவர்கள் ட்ரிக்குங்கிறது என்னது? ஒரு சின்ன ஒரு என்ன சொல்றது, ஒரு சீக்ரெட் மாதிரி இல்லையா ட்ரிக்குங்கிறது. அப்ப ட்ரிக்குங்கிறது என்ன சொல்லலாம்? ஒரு தந்திரம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அவர்கள் தந்திரத்தை என்ன பண்ணிருக்காங்க? பயிற்சி செய்திருப்பார். Will have இல்லையா, பயிற்சி இருப்பார்கள். ஏன் இந்த இடத்துல இருப்பார்கள்னு கொடுக்குறோம்? யூஸ்வலா இருப்பார் இருப்பாள்னு கொடுத்துட்டு இருந்தோம். ஏன்னா அங்க he she ஒருத்தர் குறிக்கிற மாதிரி, இங்க தே அவர்கள், அதாவது இரண்டுக்கும் மேற்பட்டவர்கள். ரெண்டு பேர்னா வி இருக்கு நமக்கு ஆல்ரெடி. அப்ப ரெண்டு பேருக்கு மேல இருக்கவங்க தான் என்ன சொல்லுவோம்? குரூப் ஆஃப் மெம்பர்ஸ் இல்லையா? குரூப் ஆஃப் மெம்பர்ஸ் தான் தே. இல்ல அப்படின்னா மரியாதையா ஒருத்தவங்க நம்மளை விட பெரியவங்களா இருப்பாங்க, வயசுலயும் பெரியவங்களா இருப்பாங்க, இல்ல டெசிக்னேஷன் வைஸ் பெரியவங்களா இருக்காங்க, அவங்களே நம்ம என்ன பண்ணுவோம்? அவர்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சோ அப்ப அவர்கள் they will have practice a ட்ரிக்ன்னும் போது அவர்கள் தந்திரத்தை பயிற்சி செய்திருப்பார்கள் அப்படிங்கிறது. இந்த கல் அப்படிங்கிறது இந்த இடத்துல செய்திருப்பார்கள் அப்படிங்கிறது நமக்கு முடியும் இல்லையா? ஸோ இந்த ப்ராக்டிஸ்ட் அப்படிங்கிறது வந்து ஜென்ரலா வந்து ஒரு ஷார்ட் டேர்ம்ல தான் பயிற்சி அப்படிங்கிறத சொல்லியிருப்போம். இல்லைன்னா வந்து கண்டினியூவேஷன் அப்படிங்கிற மாதிரி இங்கிலீஷ்லேயே நம்ம யோசிச்சு வச்சிருப்போம். கண்டினியூஸா நம்ம போட்டுட்டே இருந்தா can get to be a practice அப்படிங்கிற மாதிரி. பட் ஆனா ஒரு தமிழாக்கம் வந்து இந்த ஃபார்மேஷன்ல பாஸ்ட்ல இப்படிதான் செய்திருப்பார் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிருச்சு. இதுவே ஃபியூச்சர்லும் செய்யப்பட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்றோம் போது அதை நீங்க ரூலோட அமைக்கும் போது உங்களுக்கு என்ன ஆயிடும்? பர்ஃபெக்ஷனா உங்களுக்கு ஃபார்மேஷன் வந்துடும். இப்போ எங்கேயே பாத்தீங்கன்னா பயிற்சி செய்யப்பட்டதுன்னு இருக்கு V3ல. அதுவே will have பிராக்டிஸ்னு வரும்போது பயிற்சி செய்திருப்பார்கள்னு வந்திருக்கு. ஏன்னா அங்க செய்யப்பட்டது பாஸ்ட் பார்ட்டிசிபிள்னால செய்யப்பட்டது, இங்க will have practised future பர்ஃபெக்ட்னால இருப்பார்கள், பண்ணிருப்பாங்க இந்த விஷயத்த அப்படின்னு சொல்லக்கூடியது இல்லையா? ஸோ இன்னைக்கான இந்த ஒர்க் ஃபார்ம் வச்சுட்டு ஒரு 5 to 10 sentences அழகா மேக் பண்ணுங்க, அதை பேசுங்க, எழுதி பழகுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom.
கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு இன்னைக்கு தெரியாத விஷயங்கள் என்னென்ன இந்த செக்மெண்ட்ல இருக்க போகுது அப்படிங்கறத பார்க்கலாம்.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியிலையும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். இந்தியாவுடைய மேப்னு எடுத்துட்டு அதுல ஒரு ஸ்கொயர் மீட்டர் இருக்கக்கூடிய லெவல்ல எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா இந்தியால ஒவ்வொரு ஸ்கொயர் மீட்டருக்கும் 433 பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது இல்லாம அப்படியே சிங்கப்பூர் போனோம்னா அங்க 8300 சில்லறை இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. இது இல்லாம மங்கோலியாவுக்கு போனோம்னு வச்சுக்கோங்க, அங்க வெறும் 3 பேர் தான் இருப்பாங்க. இது ஏன் சொல்ல வரேன்னா சிங்கப்பூருடைய பாப்புலேஷன் எகிரிக்கிட்டு போச்சு, மங்கோலியால பாப்புலேஷன்ற ஒரு மேட்டரே இல்லை. ஆனா இந்தியா இப்பதான் மாடரேட்டா ஏறிக்கிட்டே இருக்கு. இப்படி நிறைய விஷயங்கள் நாடுகளுக்குள்ளேயே சேஞ்ச் ஆகுது. ஆனா வெறும் ஸ்கொயர் மீட்டர்ல மெஷர்மெண்ட் எடுக்கும்போது கேட்க இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்கு. இருக்கிற பிளானட்ஸ்லயே ரோபாட்ஸ் மட்டும் வாழ்ற பிளானட் எது அப்படின்னு கேட்டா அது மார்ஸ் தான் சொல்றாங்க. ஏன்னா இது வரைக்கும் நாசா 6 ரோபாட்ஸை மார்ஸுக்கு அனுப்பியிருக்காங்க, அங்க மனுஷங்களால வாழ முடியுமான்னு செக் பண்றதுக்காக. இன்னும் அந்த ரோபோட்ஸை இங்கிருந்தே ஆக்டிவேட் பண்ணிட்டு தான் இருக்காங்களாம். 25% ஆஃப் பீப்புளுக்கு லாசிக் ட்ரீம் அப்படின்ற ஒரு விஷயம் அடிக்கடி வரும். அது என்னன்னா நம்ம கனவுல இருப்போம், ஆனா கனவுக்குள்ளேயே கனவு கண்டுகிட்டு இருப்போம். இது எல்லாருக்கும் அடிக்கடி வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு 50% ஆஃப் பீப்புளுக்கு டெஃபினட்டா அவங்க லைஃப்ல ஒரு தடவையாவது வந்திருக்கும். நீங்களே யோசிச்சு பாருங்க, நம்ம நல்லா தூங்கிட்டு இருப்போம், நம்ம கனவு கண்டுகிட்டு இருப்போம், அந்த கனவுக்குள்ள வரக்கூடிய ஒரு கனவு நமக்கு தெரிஞ்சிருக்கும். சில பேரெல்லாம் அந்த கனவுக்குள்ளேயும் ஒரு கனவெல்லாம் காணுவாங்களாம். அதெல்லாம் ரொம்ப ரேரான கண்டிஷன்ல. ஒரு சில பேர் சாப்பிடும்போது நச்சுக்கு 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 கடிச்சு கடிச்சு சாப்பிடுவாங்க. அந்த சவுண்டு ஒரு சில பேருக்கு இரிட்டேட் ஆகும். அது இல்லாம முழுங்கும் போது அப்படின்லாம் சவுண்டு போட்டு முழுங்குவாங்க. இது ரொம்ப ரேரு. அப்படி பண்றவங்கள என்னப்பா மாடா அப்படின்லாம் கேட்பாங்க. அது ரொம்ப கலாய்க்கிற மேட்டரா இருக்கலாம். ஆனா சொல்றவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு நாசோபோபியா இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்றாங்க. இது ரொம்ப மினிமலான ஸ்டேஜ்ல தான். அல்டிமேட்டா நாசோபோனியா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, யாரு சாப்பிட்டாலும் சரி யாரு விழுங்கினாலும் சரி உடனே அவங்கள கத்த ஆரம்பிச்சிருவாங்க, திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன் ஒரு சில எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன்ஸ்ல அவங்க அடிக்கிறது கூட சான்சஸ் இருக்கு. இதுக்கப்புறம் நீங்க விழுங்கும் போதோ சாப்பிடும் போதோ பார்த்து பண்ணுங்க. வர வர கண்டுபிடிப்பெல்லாம் கட்டத்தை தாண்டி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்ப ஜப்பான்ல எலக்ட்ரிசிட்டியை பப்ளிக் கிட்ட இருந்தே எடுக்கலான்ற மாதிரியான ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க. அதாவது கைனெட்டிக் எனர்ஜி அப்படின்ற ஒரு விஷயம், அந்த டைல்ஸ், கைனெட்டிக் எனர்ஜி டைல்ஸ் அப்படின்னு நான் பேர் வச்சிருக்கேன். பட் அப்படி பிளாட்ஃபார்ம்ல போட்டதுக்கு அப்புறமா கைனெட்டிக் எனர்ஜி சோர்ஸ் மூலியமா ஒவ்வொரு தடவை நடக்கும் போதும் அதுல இருந்து எலக்ட்ரிசிட்டிஸை எடுக்கிற மாதிரியான பிளானை இப்போ ப்ராசஸ் பண்ணிருக்காங்க. ஆக்சுவலா அது சக்சஸும் ஆயிருக்கு. ஒரு தடவை மிதிக்கிறதன் மூலியமா 10 செகண்டுக்கு 10 பல்ப்ஸ், குண்டு பல்ப்ஸ் எரிய வைக்கிறதுக்கான எலக்ட்ரிசிட்டி கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. இப்படி வரிசையா எல்லாரும் நடந்து போயிட்டே இருந்தாங்க வச்சுக்கோங்க, எந்த அளவுக்கு எலக்ட்ரிசிட்டி கிடைக்கும், ஈஸியா போச்சுல. 2022ல ரோபோகாப் மாதிரியே ஒரு ரேட்டை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி பாதி எலி பாதி ரோபோட்டா உருவாக்குறதுக்காக இனிஷியேட் எடுத்தாங்க. அதுலேயும் பிரெயின்ல நிறைய சிப்ஸ் எல்லாம் பொருத்தி அதுக்கான ரோபோட்ஸ் கொடுத்து கண்ட்ரோல் பண்ணவும் ட்ரை பண்ணாங்க. என்னதான் இந்த மிஷின் ஓரளவுக்கு சக்சஸ்ஃபுல்லான கண்டிஷனுக்கு போனாலும் அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு ஃபியூச்சர்ல என்ன டேஞ்சர் நடக்கும் அப்படின்றது தெரிஞ்சிருக்கு. இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval.
ஒவ்வொரு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கறத இவர் சொல்லிட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு டேவோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் டிசம்பர் 10ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த டிசம்பர் 10ல என்ன அப்படின்னா, மிகச்சிறந்த நீர்வளத்துறையின் இந்திய பொறியியல் அறிஞராக விளங்கியவர், மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளர், கவிஞர், கல்வியலாளர் என பன்முகம் கொண்ட வாசே குழந்தைசாமி அவர்களுடைய நினைவு தினம்ங்க. 2016ஆம் ஆண்டு டிசம்பர் 10ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. வாசே குழந்தைசாமி அவர்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராகவும், மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராகவும், இந்திரா காந்தி தேசிய பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராகவும் பதவி வகித்தவர். இவருடைய தமிழ் பங்களிப்புக்காகவே இவர் சாகித்ய அகாடமி விருதுகளையும் பெற்றிருக்கிறார். குலோத்துங்கன் என்ற புனைப்பெயரில் பல கவிதைகளை எழுதி வெளியிட்டிருக்கிறார். இவர் ஒரு மிகச்சிறந்த நீரியல் பொறியியல் அறிஞருங்க. இவர் அந்த நீர்வளத்துறையில் இவர் செய்த அந்த சாதனைக்காகவே இவருடைய உருவாக்கிய அந்த மாதிரி இவருடைய பெயரிலே குழந்தைசாமி மாதிரியம் என்று அழைக்கப்படுகிறதுங்க. இவருடைய மிக சீரிய செயல்பாடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ் இணைய கல்விக் கழகத்தை நிறுவன தலைவர் அதை உருவாக்கி அறிவியல் தமிழ் வளர்ச்சிக்காக இன்று மக்களிடையே அனைத்து அறிவியல் சார்ந்த கருத்துக்களையும் தமிழில் மக்கள் எளிதாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பல கட்ட நடவடிக்கைகளை எடுத்தவர் தான் வாசே குழந்தைசாமி அவர்கள்ங்க. இவர் ஒவ்வொரு ஆங்கில வார்த்தை, அந்த அறிவியல் அந்த ஆங்கில வார்த்தைக்கு நிகரான தமிழ் வார்த்தைகளை எவ்வாறு உருவாக்க வேண்டும், அதை பற்றிய பல புத்தகங்களை இவர் எழுதியிருக்கிறாருங்க. இவருடைய கவிதை தொகுப்புகளுக்காகவும் தொடர்ச்சியான பல கட்டுரைகளுக்காகவும் 1999ஆம் ஆண்டு தமிழக அரசினுடைய மிகப்பெரிய விருதான திருவள்ளுவர் விருது இவருக்கு வழங்கப்பட்டு சிறப்பிக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இவர் பார்த்தீங்கன்னா IIT கான்பூர்ல முதுகலை பட்டம் பெற்றார். உயர் பட்டங்களை பார்த்தீங்கன்னா ஜெர்மனி, அமெரிக்காவிலும் இவர் பட்டம் பெற்றிருக்கிறாருங்க. இவருடைய மிக சிறந்த கல்வியியல் பணி அப்படின்னு சொல்லும் போதே அந்த தமிழ்ல இலக்கிய பங்களிப்பு அப்படின்னு சொல்லும்போது அந்த அறிவியல் தமிழ் வளர்ச்சிக்காக தமிழிணைய கல்விக் கழகமே அப்படிங்கிறத ஒன்று உருவாக்கி இன்று அதை அறிவியல் தமிழை தாண்டி கணினி தமிழை நோக்கி பல கட்ட நடவடிக்கைகளையும் எடுத்து வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. அதன் பிறகு இந்த டிசம்பர் 10 என்ன அப்படின்னா மனித உரிமைகள் நாளாக கொண்டாடப்படுகிறதுங்க. அதாவது சாதி, மத, இன, அரசியல், பாலினம் என்ற எந்த பாகுபாடுகளும் இல்லாமல் ஒரு மனிதன் தான் வாழ்வதற்கு தேவையான அடிப்படை உரிமைகளை பெறக்கூடிய ஒரு நாளாக, ஒரு மனிதன் மற்றொரு மனிதனை எவ்வாறு நெறிகளோடு நடத்த வேண்டும் என்ற அந்த மனித உரிமைகள் சட்டம் 1948ஆம் ஆண்டு டிசம்பர் 10ஆம் நாள் நிறைவேற்றப்பட்டது. அதை கொண்டாடும் வகையில் 1950ஆம் ஆண்டு முதல் டிசம்பர் 10ஆம் நாள் மனித உரிமைகள் நாளாக கொண்டாடப்படுகிறதுங்க.
மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல வந்த 4 சூப்பர்பான செக்மெண்ட்ஸையும் பார்த்து ரசிச்சு என்ஜாய் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி ஒரு சூப்பர்பான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.